இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
கதவை சாத்தடி, கையில் காசு இல்லாதவன் கடவுள் ஆனாலும் கதவை சாத்தடி என்பது கணிகைக்கு கவிஞன் கொடுத்த குரல் மட்டுமன்று, காசு இல்லாமல் தன் கடமையை செய்ய மறுக்கிற ஒரு அரசு அலுவலருக்கும் ஊழியருக்கும் கூட இது இப்போது பொருந்துகிறது. கொடுக்கிறவர்கள் இருக்கும் வரை வாங்குகிறவர்கள் இருப்பார்கள் என்றாலும், வாங்குகிறவர்கள் இருக்கும் வரை கொடுக்கிறவர்களும் இருந்துதான் தீர வேண்டும் என்பது எழுதப்படாத சட்டமாக இருக்கிறது. லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், வாங்குவதும் குற்றம் என்று அரசு அலுவலகங்களில் காணப்படும் அறிவிப்பு பலகைக்கும், திருடர்கள் ஜாக்கிரதை என்று பேருந்துகளில், ரயில் பெட்டிகளில், பொது இடங்களில் எழுதி வைக்கப்படும் அறிவிப்புகளுக்கும் அதிகமான வித்தியாசமில்லை என்பது என் கருத்து. முன்பெல்லாம் லஞ்சம் வாங்குகிறவர்கள் வெட்கப்பட்டார்கள், கொடுக்கிறவர்கள் பயந்து பயந்து கொடுத்தார்கள். வாங்குகிறவன் வாழும் கலையில் வல்லவனாகிவிட்டதாக கருதுகிறான். கொடுக்கிறவனும் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வதில் கைதேர்ந்தவன் என்கிற ஆற்றலுக்காக பெருமைப்படுகிறான், கூச்சப்படுவதில்லை. சில அலுவலகங்களில் கௌரவமான செலவாகவே லஞ்சம் கொடுத்த கணக்கு எழுதப்படுகிறது. ரெண்டாயிரத்து ஐந்தில் ஒரு புகழ்பெற்ற நிறுவனம் நடத்திய ஆய்வில் ஐம்பத்தி ஐந்து விழுக்காட்டுக்கும் அதிகமான இந்தியர்கள் லஞ்சம் கொடுத்து தன் காரியத்தை முடித்துக் கொள்கிறார்கள் என்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை தந்திருக்கிறது. அதற்காக அவசரப்பட்டு மீதி இருக்கிற நாற்பத்தைந்து விழுக்காடு இந்தியர்கள் நல்ல இந்தியர்கள் என்று அவசரப்பட்டு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. இந்த நாற்பத்தைந்து விழுக்காடு இந்தியர்கள் கொடுக்க வசதி இல்லாதவர்களாக இருக்கலாம், அல்லது கொடுக்கும் இடம் தெரியாதவர்களாக இருக்கலாம் என்று கூட ஊகிக்க வாய்ப்பு இருக்கிறது. லஞ்சம் எதற்காக கொடுக்கப்படுகிறது என்று பார்க்கும்போது வரி ஏய்ப்பு தான் முதலில் வருகிறது. வரி ஏய்ப்பு என்பது கெட்டிக்காரத்தனம் என்று உலகமே கருதி கொண்டிருக்கிறது. வரி ஏய்க்கிற நாடுகளில் இந்தியா பனிரெண்டாவது இடத்தில் இருக்கிறதாம். இந்தியாவில் முப்பது சதவீதம் வரி ஏய்ப்பு செய்கிறார்கள் என்றும் ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. வரி ஏய்ப்பு செய்கிறவர்களுக்கு உதவும் அதிகாரிகள் லஞ்சம் வாங்குகிற கணக்கில் வருகிறார்கள். இந்த வஞ்சகர்கள் அவர்களுக்கான வருமானம் தேடிக்கொள்கிற இந்த அற்புதமான வாய்ப்பின் காரணமாக அல்லது சாமர்த்தியத்தின் விளைவாக அரசு வருவாயை இழக்கச் செய்கிறார்கள். பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கும் ஒரு அதிகாரி அரசு வருவாயில் பத்து லட்சம் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த இழப்பு மக்கள் மீதே மீண்டும் விதிக்கப்பட வேண்டிய வரியாக அல்லது விதியாக அவர்கள் தலையில் எழுதிக் கொள்கிறார்கள். இது நேர்மையின்மைக்காக நாமே நமக்கு விதித்துக் கொள்கிற தண்டனையாகிறது. இந்த நேரத்தில் நாம் எல்லோரும் ஒரு சிந்தனையை மேற்கொள்ள வேண்டும். நான் நேர்மையாக நடந்து கொள்வேன். இந்த நாட்டிடமிருந்தும் நாட்டு மக்களிடமிருந்தும் நான் அனுபவிக்கும் ஆதாயங்களுக்கான நன்மைகளுக்கான பயனை வரியாக இந்த நாட்டுக்கே தரும் கடமையிலிருந்து நான் தவறமாட்டேன்.
நான் நேர்மையாளனாக நடந்து கொள்ளும்போது எவனுக்கும் நான் அஞ்ச தேவையில்லை. எனக்கோ என் குடும்பத்துக்கோ பிள்ளைகளுக்கோ எங்கள் தகுதியின் அடிப்படையில் தான் எதையும் பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். அதற்கான தகுதியை வளர்த்துக் கொள்வோமே அன்றி தகுதி உள்ளவர்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு எங்கள் செல்வத்தையோ செல்வாக்கையோ ஒருபோதும் பயன்படுத்த மாட்டோம். நாங்கள் நம்புகிற இறைவனுடைய கண்களும் எங்களை பார்த்து கொண்டிருக்கின்றன என்கிற பயம் எங்களிடம் எப்போதும் இருக்கும். இப்படி நிறைய சொல்லிக் கொண்டு போகலாம். ஒரு யோகியமான அதிகாரி இருந்தார். பிரபலமான கார் கம்பெனிக்கு பெருமளவு வரி ஏய்ப்புக்கு உதவிய அவருக்கு ஒரு நட்சத்திர ஓட்டலில் விருந்து தரப்பட்டது. விருந்தின் முடிவில் கார் கம்பெனி தலைமை அதிகாரி ஒரு புதிய பெரிய காருக்கான சாவியை பரிசாக தருகிறார். அதற்கு அந்த அரசாங்க அதிகாரி, சாரி, நான் நேர்மையான அதிகாரி, எதையும் லஞ்சமாக பெறுவதற்கு விரும்பவில்லை, எனவே காருக்கான ஒரு விலையை நீங்கள் வாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும் என்றதும், சரி பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கள் போதும் என்கிறார் கார் கம்பெனியினுடைய தலைமை அலுவலர். மிகவும் மகிழ்ச்சி, இதில் ஒரு லட்சம் ரூபாய் இருக்கிறது, பத்து கார்களை நாளை காலை அனுப்பிவிடுங்கள், என் பிள்ளைகளுக்கும் என் சம்பந்திகளுடைய பிள்ளைகளுக்கும் அது தேவை என்று சொன்னார் அந்த லஞ்சம் வாங்காத அதிகாரி.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள்.